அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாதும் அறியான். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற மருந்து என்னென்னா முக்கூட்டு மணப்பாகு. இந்த முக்கூட்டு மணப்பாகில் கரிசாலை, தூதுவளை, முசுமுசுக்கை, அது இல்லாமல் துளசி, ஆடாதொடை, சுக்கு, மிளகு, திப்பிலி, கண்டங்கத்திரி, திரிபலா சூரணம், இது கூட தாலி சாதி சூரணம், பனை வெல்லம் போன்ற எல்லா மருந்துகளும் சேர்ந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது மழை நீரை பிடிச்சி அந்த மழை நீரை சுத்தப்படுத்தி சுண்ணாம்பு தெளிவு நீராக மாற்றி அதன் பிறகு இந்த மருந்து தயாரிச்சிருக்கோம். மழைக்காலங்களில் ஏற்படக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல், ஆஸ்துமா, வீசிங் இந்த எல்லா விதமான நோய்களுக்கும் இந்த மருந்து அற்புதமாக வேலை செய்யும். நோய் எதிர்ப்பாற்றலையும் அதிகப்படுத்தும். நோய் இல்லாமலே இம்யூனிட்டியை பில்டப் பண்ணுறதுக்காக இந்த மருந்தை 10 மாதம் மேலே இருக்கக்கூடிய குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே எடுக்கலாம். இந்த மருந்து ஒரு ஸ்பூன் காலையில் ஒரு ஸ்பூன், மாலையில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் வெந்நீர் குடிக்கணும். வெறும் வயிற்றுல தான் இதை எடுக்கணும். ஒரு அற்புதமான மருந்து. தேவையுள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.